ஓம் சாந்தி. மகா சிவராத்திரியின் ஆன்மீக முக்கியத்துவம். இந்தியாவில் கொண்டாடப்படும் பல பண்டிகைகளில் மகா சிவராத்திரிக்கு ஒரு தனி மகத்துவம் உள்ளது. நாடெங்கும் இந்த பண்டிகையை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடுகின்றார்கள். இந்த மகா சிவராத்திரியின் ஆன்மீக முக்கியத்துவம் தான் என்ன என்பதை தெரிந்து கொள்வோமா? சிவராத்திரி என்பது சிவனின் ராத்திரி. இங்கு ராத்திரி என்பது இருளை குறிக்கின்றது. மனிதர்களிடையே இன்று தெய்வீக குணங்களும் நற்பண்புகளும் மறைந்துவிட்டதால் ஏற்பட்டுள்ள இருள் ஆகும். இன்று மனிதர்களிடையே நல்லொழுக்கமும் ஆன்மீக பண்புகளும் முற்றிலும் அலட்சியப்படுத்தப்பட்டிருக்கிறது. மனித மனங்கள் தீய குணங்களினால் சிதைவடைந்துள்ளது. இந்த காலகட்டம் வேதங்களில் தர்மம் தாழ்ந்த நிலையாக, பொருத்தமற்றதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலை இனி எப்பொழுதுமே இப்படித்தான் இருக்குமா என்ற கேள்வி. இந்த தீமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து உலகை உகந்ததாக, உன்னதமாக மாற்றப்போவது யார்? இந்த காரியம் எந்த மனிதனாலும் ஆகக்கூடியது அல்ல. இது மனிதர்களுக்கு அப்பாற்பட்டது. சர்வசக்திவான் இறைவன் மட்டுமே இதை செய்ய முடியும். அவர்தான் சிவன். அனைவருக்கும் நன்மை செய்பவர் என்பதுதான் பொருள். அவருக்கு ஸ்தூலமான உடல் அல்லது உருவம் கிடையாது. அவர் தெய்வீகமான சக்திமயமான ஓர் ஒளிப்புள்ளி, சூட்சமத்திலும் சூட்சமமான உருவமுடையவர். நம்முடைய ஸ்தூல கண்களால் நாம் அவரை காண இயலாது. இந்த மனித உலக மரத்தின் விதையாக மிக மிக சூட்சமமான மற்றும் நுண்ணிய ஒளிரூப விதையாக இருப்பவர் படைப்பவரான இறைவன் சிவன். ஜோதிர்லிங்கம் அல்லது சிவலிங்கம் சுயமாக பிரகாசிக்கும் ஒளிரூபமான இறைவனை குறிக்கின்றது. வெவ்வேறு மதத்தினர் அவரை வெவ்வேறு பெயரால் அழைக்கின்றனர். பரம்பிதா, இறைவன் சிவன் இந்த நீண்ட கால இருள் நிறைந்த இரவில் மீண்டும் இறங்கி வந்திருக்கின்றார் என்பதே இந்த சிவராத்திரியின் தெய்வீக செய்தியாகும்.
பூமியிலிருந்து துயரத்தையும் அசாந்தியையும் போக்குவதற்காக அவர் இங்கு வந்திருக்கின்றார். அவரை அன்போடு நினைவு செய்வதன் மூலம் இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவரும் அவரிடமிருந்து மட்டுமே சாந்தியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியும். இதுவே ராஜயோகம் என்று அழைக்கப்படுகின்றது. உபவாசம் என்பதன் அர்த்தம், உப என்றால் அருகில், வாசம் என்றால் கூடவே இருப்பது. உபவாசம் என்றால் மனம் மற்றும் புத்தியின் மூலமாக இறைவனோடு இருப்பதாகும். பரமாத்மாவின் நினைவில் மனம் நிரந்தரமாக அமைதியை அடையட்டும். இறை நினைவில் விரதம் இருப்பதும் தியாகத்தின் வெளிப்பாடாகும். ஆனால் தீய குணங்களையும் தூய்மையற்றவையையும் விடுத்து தூய்மையான ஆத்மாவாக மாறுவதுதான் முக்கியமான விரதமாகும். ஜாகரன், அதாவது விழித்திருப்பது என்பதன் அர்த்தம் மிகவும் கவனமாக இருப்பதாகும். அறியாமை என்னும் உறக்கத்தில் இருப்பதால் நமக்குள் தீயவை நுழைந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். நம் மனதை தீய குணங்கள் ஆக்கிரமித்துக் கொள்ளக்கூடாது. துக்கம் மற்றும் அமைதியின்மையை உருவாக்கும் விகாரவசப்பட்ட செயல்கள் அல்லது தீய செயல்களுக்கு வசப்பட்டு விடக்கூடாது. தீய வார்த்தைகளை நமது நாக்கு உச்சரிக்கக்கூடாது. நமக்குள் நம் வாழ்நாள் முழுவதுமே சிவராத்திரிதான் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும். அனைவருக்கும் மகா சிவராத்திரியின் நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.